ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கார கஞ்சி பார்க்க போகிறோம். முக்கால் டம்ளர் சாப்பிட்ற அரிசி எடுத்துக்கோங்க. கால் டம்ளருக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த முக்கால் டம்ளர் அரிசியை நம்ம சட்டியில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பருப்பையும் சேர்த்தே வறுத்துக்கோங்க. அரிசி பருப்பு ரெண்டும் ஒன்று சேர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து சூடாற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம் போட்டுக்கோங்க. இது நல்லா பொரியட்டும். நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு அரை பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு கேரட்டை போட்டுக்கோங்க. கேரட் போட்டு லேசாக வதக்கிட்டு நம்ம இதுக்கு இது கூடயே நம்ம கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க. இப்போ போட்டாச்சு. இப்போ கேரட் நல்லா வதங்கட்டும். கேரட் நல்லா வெந்த பிறகு பார்ப்போம். நம்ம கேரட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வறுத்தது நல்லா சூடாறிச்சு. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்சு கொஞ்சம் குறகுறப்பாகவே அரைச்சிக்கோங்க ரவை பக்குவத்துக்கு. இப்போ நம்ம இது கூட தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கரெக்டாக ஒரு டம்ளர் எடுத்தோம், ஒன்றுக்கு நம்ம நாலு ஊற்றிக்கலாம். நாலு கிளாஸ் தண்ணி இந்த கேரட்டில் ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு பொடி, அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இதை நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசி பருப்பையும் இதில் போட்டுக்கோங்க. மிக்சி ஜாரை போடும் போது மிக்ஸ் பண்ணிகிட்டே போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கட்டி சேராமல் இருக்கும். இந்த மாதிரி கிளறிக்கிட்டே போடுங்க. இப்போ பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்க மல்லிச்செடி போட்டுக்கோங்க. மல்லிச்செடி போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. இப்போ பாருங்க, நம்மளோட சுவையான கார கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துச்சுன்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வீட்டில் செஞ்சு குடிச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.